எனக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆயிடுச்சு.
மச்சான், எல்லா டீட்டெயில்ஸும் கலெக்ட் பண்ணிட்டேன்டா. நாளைக்கு மதியானம் ஒரு மணிக்கு கே கே நகருக்கு வந்துரு.
ஓகேடா, thank you மச்சான்.
ஓகே.
மேடம், இன்னும் நீங்க அப்செட்டாவே இருக்கீங்களே. கொண்டு வந்த சாப்பாடையும் சாப்பிடல, என் கூடவும் வரல.
என்ன ஃபோர்ஸ் பண்ணாத, நீ போய் சாப்பிடு.
நீங்க சாப்பிட வரலன்னா நானும் சாப்பிட போக மாட்டேன். வாங்க, ஃபார் அ சேஞ்ச் நம்ம ஆபீஸ் கேண்டீனை விட்டுட்டு ஒரு நல்ல ஹோட்டலுக்கு கூட்டிட்டு போறேன். என்னோட ட்ரீட் தான், ஓகேவா? மேடம் மேடம் மேடம், அது ஆதி தானே?
ஆ ஆமா ஹரிணி, ஏதோ இம்பார்ட்டன்ட் வேலைன்னு சொன்னா இங்க என்ன முக்கியமான வேலை?
ம், வேற என்னவா இருக்கும் மேடம்? வேலைக்கு லீவு போட்டுட்டு ஏதாவது ஒரு பொண்ணோட டேட்டிங் வந்திருப்பான்.
எப்பவும் உனக்கு சந்தேகம்தான். வா போய் பார்க்கலாம் அவன் என்ன பண்றான்னு.
ம்,
Hello friends, if you don't mind, இந்த டேபிளில் நான் கூட உட்காந்துக்கலாமா?
ஓ காட் ஹரிணி, வா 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 வா, என் கூட வா, நான் சொல்றேன்.
என்னாச்சு மேடம்? மேடம் என்னாச்சு?
ஓ ஷிட் ஹரிணி, இவன் உள்ள என்ன பண்ணிட்டு இருக்கான்? ஹரிணி, ஆதிக்கு கால் பண்ணி உடனே வெளியே வர சொல்லு Harini. Do it fast.
ஏன் மேடம் என்னாச்சு? அவன் நம்பர் என்கிட்ட இல்ல. Be cool.
Harini, உள்ள இருக்கிறது என்னோட ஹஸ்பண்ட்.
ஆ
அவன் என்னோட ஹஸ்பண்டோட பேசிட்டு இருக்கான் ஹரிணி. ஆதிக்கு கால் பண்ணு ஹரிணி. இந்த அவன் நம்பர் nine eight triple four.
ஆ சொல்லுங்க Madam. காலை கட் பண்றான்.
ஐயோ ச்சே. ஐயோ என்ன பண்றது
மேடம், எதுக்கு டென்ஷனா இருக்கீங்க? கூலா இருங்க, எதுவும் ஆகாது.
இப்ப, என்ன பண்றது?
What a pleasant surprise! நீங்க எங்க இங்க ஆபீஸை மட்டும் போட்டீங்களா?
ஆதி, உள்ள நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த?
அது
ஷட் அப் ஆதி, நீ யாரு என் வாழ்க்கைக்குள்ள வரதுக்கு? என் லைஃப் உனக்கு விளையாட்டா போச்சா?
ஆக்சுவலி மேடம், நான்
ஹரிணி உன்னை பத்தி எல்லாமே சொல்லியிருந்தா. ஆனா நான் தான் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவேன். ஆனா இப்போ வா ஹரிணி போலாம்.
ம்,
மேம்
சௌமியா, யஸ்வந்த் வரத்துக்கு லேட் ஆகும், நீ சாப்பிட்டுட்டு தூங்குமா.
ம்
Soumya, I am really sorry Soumya. பாசத்தை இழந்து நான் எவ்வளோ வேதனைப்பட்டனோ நீயும் அந்த அளவுக்கு வேதனைப்பட்டியான்னு எனக்கு தெரியல. I am really really sorry Soumya. நேத்து
ஆக்சுவலி நான் உங்க எல்லாருக்கிட்டையும் ஒரு கேள்வி கேட்க போறேன். ஒன்றும் இல்லை, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்க பேரு வேண்டாம் விடுங்க. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆச்சுங்க. புருஷன் தான் அவங்களோட உலகம்னு சொல்லி வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்க புருஷன் அவங்களோட காதலை புரிஞ்சிக்காம அவரை விட்டுட்டு போன காதலை புடிச்சுக்கிட்டு இவங்க மனைவியோட காதலை அலட்சியப்படுத்துறாங்க. இப்போ அவங்க அவங்களும் நிம்மதியா இல்ல, இவருக்கும் இந்த இடத்துல நிம்மதி இல்லை. சரி, கல்யாணம்ன்றது அன்பை கொடுத்து வாங்குறதானங்க. உங்க எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய இல்லைங்க. என் ஃப்ரெண்டு சந்தோஷமா இருக்கணுன்ற ஆசை எனக்கு இருக்கு. உங்க ஃப்ரெண்டு சந்தோஷமா இருக்கணுன்ற ஆசை உங்களுக்கு இல்லையா?
ஹே விடுமா, ஒரு வேலை பண்ணலாம்.
ம்
நான் ஆஃபீஸுக்கு போயிட்டு பர்மிஷன் வாங்கிட்டு வரேன். எல்லாரும் வெளியே போகலாம்.
ம் சரி, ஓகே.
ஓகே?
ஐயோ மேடம், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆதி, இத்தனை வருஷமா யாரும் பண்ண முடியாத விஷயத்த நீ நீ என்ன மந்திரம் பண்ணியோ தெரியல. ஃபர்ஸ்ட் டைம் என் ஹஸ்பண்ட் என்ன கட்டி அணைச்சிட்டாரு.
ம், ஐயோ ஒத்துக்கிட்டாரா? நீங்க என் கையை பிடிச்சதை பார்த்த உடனே நீங்க எங்க எனக்கு ப்ரொபோஸ் பண்றீங்களோன்னு நினைச்சிட்டேன். நீங்களும் என்ன ஏமாத்திட்டீங்கல்ல.
ஹே நாட்டி, எப்படிப்பா எப்படிப்பா உன்னால முடிஞ்சது?
மேடம், நான் இந்த மாதிரி எவ்வளவு கதை பண்ணிருக்கேன் தெரியுமா? நான் பண்ண ரெண்டு படங்களுக்கு என்னோட கனவு கதையா ரெண்டு படத்தோட ஸ்டைல்ல விட்டேனா பாவம் நீங்க என்னோட படத்தை பார்க்கலன்னு நினைக்கிறேன்.
ஹே ஆதி, போதும் போதும். Anyway, thank you, thank you so much Aadhi.
ஆனா நேத்து ரோட்ல வச்சு என்ன திட்டு திட்டுனீங்க.
எஸ்கே,
ஹரிணி, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
என்ன மேடம், நேத்து இவன் கூட மனஸ்தாபம், ஆனா இன்னைக்கு ஃபுல் ஸ்டாப்பா? ஒரே ராத்திரியில இந்த சில்லி ஃபெலோ சூப்பர் மேனா ஆயிட்டானா?
நீ ஆதிய ரொம்ப தப்பா புரிஞ்சு வச்சிருக்கமா. அவனால என் ஹஸ்பண்ட் என்ன நல்லா புரிஞ்சுக்கிட்டாரு. என் ஃபேமிலி ப்ராப்ளம் தீர்ந்து போச்சு. ஓகே ஓகே ஓகே, என் ஹஸ்பண்ட் தான் கால் பண்றாரு. நம்ம மதியானம் லஞ்ச்ல பார்க்கலாம். ஹலோ, ஆ ஆபீஸ்ல தான் இருக்கேன். ஹரிணி,
ப்ராஜெக்ட் டெவலப்மெண்ட்ல எரர் வருது. என்ன பண்ணாலும் கம்ப்ளீட் பண்ணவே முடியல.
Relax baby, relax. ஒரு வேலை பண்ணு, ஆதிக்கிட்ட கேளு, உடனே உன் ப்ராப்ளம் சால்வ் ஆயிடும்.
ஆ,
He will help you.
ஆதிக்கிட்டயா? Okay madam.
Bye, see you.
ம் ம் Aadhi sir,
எனக்கு யார் இந்த அளவுக்கு மரியாதை கொடுக்கறா? ஓ, அருணியானோ, என்ன மரியாதை கரை ஏறுது.
Aadhi, can you please help me?
என்னங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமா? ஏங்க, நானா லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட், முப்பத்தஞ்சு மார்க் பார்டர்ல பாஸ் பண்ணுவேன். நீங்க ninety eight percentage gold medalist. நான் போய் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாமா?
Aadhi please, தேவையில்லாம கிண்டல் பண்ணாத. ப்ராஜெக்ட் டிப்ளாய்மெண்ட்டை நான் இன்னைக்கே முடிக்கணும். ப்ராடக்ட் லைவ் வேற இருக்கு. ப்ளீஸ் வரியா?
ஓகே. நீ ஏன் இந்த ஃப்ரேம் ஒர்க் வச்சிருக்க? இன்டிகிரேஷன் ஃப்ரேம் ஒர்க்ல நீ வச்சிருக்கணும்.
ஆஹா, எனக்கு என்னமோ அது பிடிக்கவே இல்ல.
உனக்கு பிடிக்கலனா don't like and don't say.
Comedy பண்ணாத சொல்லிட்டேன்.
இதை ஏன் நீ comedy ன்னு சொன்னா இந்த மிஸ்டர் பின் movie யில பார்த்தா நீ என்ன சொல்லுவ?
ம்,
ஆ, இந்த போட்டோவை நான் அப்பயே பார்த்திருக்கேன். சின்ன வயசுல உங்க அப்பா அம்மா எப்படி இருந்தாங்களோ இப்பயே அப்படியே இருக்காங்க.
ச்சே, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனா?
ம், இப்போ அவுட்புட் வந்துருச்சு. ஹாப்பி தானே?
Thanks Aadhi.
It's okay.
டேய், நீ சின்ன வயசுல ரொம்ப குண்டா தானே இருப்ப, உன்னை கண்டுபிடிக்கவே முடியல.
ம், ஹலோ, நீ மட்டும் என்ன ஸ்கூல்ல பல்லுல கம்பி கட்டிட்டு தெரிஞ்ச, இப்போ ஈன்னு கோல்கேட் மாடல் மாதிரி இல்லையா?
ஓகே, அப்படின்னா நம்ம புதுசா இன்ட்ரோ ஆயிக்கலாமா?
ஓ, நம்ம இன்ட்ரோ ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கே. சரி okay, I Aadhi.
ம். By the way, I am vodka.
ஏய் சும்மா இருக்கியா? சௌமியா மேம் மிதிய சொல்லிட்டாங்களா? ஃபர்ஸ்ட் டேவே நான் சேஃப் அவுட் ஆயிட்டேன்.
அது சரி, நீ ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ண?
டென்த்து முடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னு உனக்கே தெரியும்.
ம்
அங்கேருந்து வீட்டை சேஞ்ச் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் P U engineering first company, two years on site, அப்புறம் இந்த கம்பெனி. ஆனால் இதெல்லாம் தாண்டி என் மனசுல என்ன இருக்குன்னா நம்மளோட ஸ்கூல் டேஸ் மட்டும்தான்.
ம்
ஸ்கூல் முடிஞ்ச உடனே சீக்கிரமா வீட்டுக்கு வந்துருவேன். யூனிஃபார்மை கழட்டிட்டு டிவி முன்னாடி உட்காந்துப்பேன். அப்போ இந்த தூர்தர்ஷன் சேனல் இருக்குல்ல, அதுல சக்திமான், மாயா மச்சிந்திரா, ராமாயணம், மகாபாரதம், இதெல்லாம் என் ஃபேவரட் ஷோ.
ம்
எங்க அப்பா வந்து உதச்சி அடிச்சாதான் அங்க இருந்து எழுந்துப்பேன்.
இன்னொன்னு மறந்துட்ட நீ, ஷக்கலக்கா பூம் பூம்.
ஷக்கலக்கு பூம் பூம்.
அப்புறம் உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்?
யாருமே டச்ல இல்ல. சுனில் மட்டும் அப்படியே என் மனசுல பச்சை குத்துன மாதிரி கூடவே இருந்துட்டான். இப்போதைக்கு அவன் மட்டும்தான் இருக்கான்.
Anyway, thanks for the help Aadhi. Actually நீ மட்டும் ஹெல்ப் பண்ணாம இருந்திருந்தா நான் ப்ராஜெக்ட் மேனேஜர் கிட்ட கண்டபடி திட்டு வாங்கிட்டு இருந்திருப்பேன்.
It's okay.